மம்மு சாப்பிட்றீங்களாம்மா? மம்மு சாப்பிட்றீங்களா? ஆ வாங்க வாங்க. ஆ சாப்பிடு. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். என்ன நைஸாக கழண்டு போகிற மாதிரி இருக்கு, சாப்பிடுங்க. ஆமாம்மா, ப்ளீஸ்மா, மம்மு சாப்பிட்ணும்ல. சாப்பிடுங்க. ஊஞ்சலுக்கு வரீங்களா? வாங்க வாங்க வாங்க, ஊஞ்சலுக்கு வாங்க. சாப்பிடுங்க. மம்மு சாப்பிடுமா? ம் ஆ சரி சரி சரி, ஓகே, சாப்பிடுங்க. காத்தடிக்கிறதா பத்தியா? சரி, நீங்கள் சாப்பிடுங்க பார்க்கலாம். சமத்தம்மா இல்லை? நான் ஓம்புடி தரேன், நீங்கள் இதை சாப்பிடுங்க, ஓம்புடி தரேன். ஆமாம்மா, சரிம்மா, ஓகேம்மா. ம் சரி, ஓகே, அப்படியே ஆகட்டும். சரி சரி, ஓகேம்மா, சாப்பிடு சாப்பிடுங்க. சரி சரி சரி, ஓகே, சாப்பிடு. சமத்தில் சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. ம் சரி சரி, ஓகே, சாப்பிடுங்க. ம் சரி, ஆமாம், ஒரு வாட்டி தான். இதை மம்மு சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு தரேன். ப்ளீஸ்மா. ஆமாம்மா, ஓம்புடி தரேன் தரேன். சரி, தரேன் தரேன், ப்ளீஸ். ஆ சமத்தம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போதுமா?